பெண்களை பார்த்து ஆண்கள் பரிதாபப்பட்டனால் தான், பெண்களை பார்த்து பெண்களும் ஆண்களும் பரிதாபப்பட்டதனால் தான் பெண்கள் அடிமையாகி போனார்கள். அதாவது பெண்கள் வந்து பெண்களுக்கு வந்து பாலியல் உறவில் சுதந்திரத்தை ஆண்கள் கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, பெண்களுடைய சுதந்திரத்தை பறித்து வீட்டுக்குள்ளேயே முடக்க பார்த்தார்கள். அப்போ வந்து பெண்களுக்கு அதனால் என்ன ஆச்சுனாக்கா, பெண்களுக்கு வந்து ஒரு திறமையில் குறைபாடு ஏற்பட்டு விட்டது. அதனால் வந்து ஆண்களுக்கு இணையாக பெண்களால் தங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ள முடியவில்லை, அல்லது பெண்கள் ஆண்களுக்கு இணையாக தங் தங்களுடைய திறமைகளை பெண்களால் வளர்த்து கொள்ள முடியவில்லை என்றால் கூட பெண்கள் தங்களுக்கு தேவையான திறமையை தங்களால் தனித்து வாழ வாழ்வதற்கு ஏற்ற ஒரு திறமையை வளர்த்து கொள்வதற்கு முடியாமல் போனது. இதனால் அவங்க வந்து பலவீனமானவர்களாக மாறி போனார்கள். அதனால் வந்து அவங்க வந்து ஆண்களை சார்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது, கட்டாயம் ஏற்பட்டது. இதுதான் அடிமை அடிமைத்தனத்துக்கு காரணமாக மாறியது. அதனால் வந்து பெண்களின் அடிமைத்தனம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, பெண்களுடைய பாலியல் உறவில் பெண்களுக்கு இருக்கிற சுதந்திரம் வந்து சுதந்திரத்தை ஆண்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆண்கள் வந்து பாலியல் உறவில் சுதந்திரமாக இருந்தார்கள். ஆனால் வந்து ஏன்னா அவங்க சுதந்திரமாக வாழ்ந்தார்கள். பெண்கள் மட்டும் பெண்களுக்கு அத்தகைய சுதந்திரத்தை அவர்கள் கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை. அதனால் பெண்களை மட்டும் அடிமைப்படுத்திவிட்டு தாங்கள் மட்டும் சுதந்திரமாக வாழ்வதற்கு முயற்சி செய்தார்கள். இது வந்து பெண்களை வீட்டுக்குள்ளே அடிமைப்படுத்தும் போது, அதாவது கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஒரு சுதந்திரத்தை, நிறைய கட்டுப்பாடுகள், அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடுகளுடன் பெண்களை சுதந்திரமாக வாழ ஆண்கள் அனுமதித்தார்கள். அது வந்து பெண்களின் திறமையில் குறைபாடு ஏற்பட்டது. ஒரு ஒரு ஆண்களுக்கு இணையாகவோ அல்லது பெண்களால் த தனித்து தங்களுடைய தேவைகளை, பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு ஒரு தைரியத்தை, ஒரு சுதந்திர, ஒரு அறிவை, திறமையை வளர்த்து கொள்வதற்கு வழி இல்லாமல் போய்விட்டது. பெண்கள் வந்து ஆண்கள் ஆண்களை வந்து சு ஆண்கள் வந்து பெண்களை வந்து சுதந்திரமாக வாழ அனுமதிக்கும் போதே அவங்க எவ்வளோதான் பெண்கள் திறமை திறமையை வளர்த்து கொண்டாலும் ஆண்கள் ஆண்களை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்தை அவர்களுக்கு இருக்குமாறு பார்த்து கொண்டார்கள். என்னதான் படித்தா கூட பெண்கள் வந்து ஆண்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு பெண்களுடைய சுதந்திரத்தை தீர்மானித்தார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு சுதந்திரமாக வாழ வேணும், எவ்வளோ எந்த அளவுக்கு வாழணும் சுதந்திரமாக அப்படிங்கிற அவங்களுடைய சுதந்திரத்தோட தன்மை எப்படிப்பட்டதுன்னா, நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் சரி, எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் இப்போ ஆண்களுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுதந்திரம் தான் பெண்களுக்கு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்து அதுதான் வந்து பெண்களை வந்து ஒரு பரிதாபத்திற்குரியவர்களாக மாற்றிவிட்டது. அதுதான் அடிமைத்தனத்துக்கும் காரணம். இப்போ பெண்களில் தி பெண்களின் திறமையில் வந்து குறைபாடு ஏற்பட்டது. அதனால் வந்து பெண்கள் பெண்களை பார்க்கும்போது பரிதாபமாக தோன்றியது. இது வந்து அவர்களை அடிமைப்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது.
பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டோன்னா, அதாவது பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போக வேண்டாம், வீட்டிலே இருங்க, இந்த மாதிரி பரிதாபப்படுறது. பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து பரிதாபப்பட்டு பரிதாபப்பட்டு ஐயோ நம்மளை பார்த்து ஆண்கள் பரிதாபப்படுகிறார்களே, ஆண்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களும் ஏமாந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, ஆண்கள் கொடுக்குற சலுகைகளை ஏற்றுக்கொண்டு வீட்டிலே உட்கார்றதுக்கோ அல்லது வந்து ஒரு ஆண்களுக்கு பிடிக்காத சுதந்திரத்தை இவர்கள் பெ பெறுவதை விரும்பவில்லை. ஆண்களுக்கு ஆண்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ தங்களுடைய சுதந்திரத்தை ஆண்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பிடிக்காத ஒரு சுதந்திரம் தனக்கு தேவையில்லை என்று பெண்கள் முடிவு செய்தார்கள். பெண்களின் அடிமைத்தனம் என்பது ஒரு பெண்களின் சோம்பேறித்தனம் தான். பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் பெண்களை சோம்பேறியாக்க மா ஆக்குகிறார்கள், சோம்பேறியாக இருக்கச் செய்கிறார்கள் என்று பொருள். அவர்களை வந்து ஒரு தேவையான உழைப்பில் ஈடுபடுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. அதனால் வந்து பெண்களை சோம்பேறியாக இருப்பதற்கு ஆன முயற்சி தான் பெண்களை அடிமைப்படுத்துவதற்கான முயற்சி. அதனால் பெண்களை அடிமைப்படுத்துகிற பிறகு அடிமைப்படுத்திய பிறகு அவர்கள் செய்கிற வேலை எல்லாமே தேவையில்லாதது தான். அடிமைகளாக இருக்கிற பெண்கள் செய்கிற வேலைகள் அத்தனையுமே தேவையில்லாத வேலைகள். அதனால் வந்து அடுத்தவங்க வேலையை தான் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அடுத்தவங்க அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தயாரிக்கணும், அதை இவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே துவைக்கணும், அதை வந்து இவங்க செஞ்சிட்ருப்பாங்க பெண்கள். அதனால் வந்து அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள் இருக்காங்களா, அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள் வந்து செய்கிற வேலைகள் அத்தனையுமே தேவையில்லாத வேலைகள் தான். தேவையில்லாத வேலைகள் தான் அவங்க செய்வாங்க. தேவையில்லாத வேலைகளை செய்வதற்காகத்தான் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதனால் சோம்பேறித்தனங்கிறது வந்து என்னென்னாக்கா எதுவுமே செய்யாமல் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே எதுவும் செய்வாங்க. அதனால் அது வந்து என்னென்னாக்கா நம்மளை வந்து நானும் ஏதோ செய்கிறேன், என்ன வந்து நான் வந்து சோம்பேறி இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒன்று செய்கிறாங்க. அது வந்து ஒரு அது வந்து தேவையில்லாத வேலைகளாக இருக்கிறது. பிறர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து பெண்கள் பெண் விடுதலை என்பது என்னவென்றால் தேவையான வேலைகளில் பெண்களை ஈடுபடுத்துவது, தேவையில்லாத வேலைகளில் இருந்து பெண்களை விடுவித்து தேவையான வேலைகளில் பெண்களை ஈடுபடுத்துவது. அதற்குத்தான் பெண் சுதந்திரம், அதற்குத்தான் தேவை பெண் சுதந்திரம். நல்லா பெண்களை பார்த்து ஏன் பரிதாபப்பட்டாங்க? அடிமைத்தனத்துக்கு காரணம் பெண்களை பார்த்து பரிதாபப்படுறது தான் காரணம். வீட்டில் அவங்க அவங்க வந்து சுதந்திரமாக வாழ்ந்தால் பெண்கள் பாவம், அல்லது பெண்களுடைய பாலியல் சுதந்திரத்தை ஆண்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்களுக்கு மர மனம் வரவில்லை. அதனால் பெண்களை என்ன பண்ணாங்க, ஆரம்பத்தில் படிக்கக்கூடாதுன்னாங்க ஆரம்பத்தில் படிக்கக்கூடாதுன்னாங்க அப்புறம் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் வந்து கட்டுப்பாடுகள், நிறைய கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள் விதித்து படிக்க அனுப்பிச்சாங்க, வேலைக்கு அனுப்பிச்சாங்க.
இதனால் என்ன ஆச்சுனாக்கா, பெண்கள் சுதந்திரமாக படிக்கவில்லை, சுதந்திரமாக தொழில் செய்யவில்லை. வேலைக்கு போனாங்க, ஆனால் சுதந்திரமாக வேலை செய்யவில்லை. வேலைக்கு போ வேலைக்கு போயிட்டா வீட்டுக்கு வந்துடணும், அந்த மாதிரி நிறைய நிபந்தனைகளுடன் அவர்கள் படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுமதிக்கப்பட. இதனால் பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு திறமை, தனித்து இயங்குவதற்கான திறமை இல்லாமல் போனது. ஏன்னா பிறருடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க படிக்கிறாங்க, தொழில் செய்கிறாங்க. அதனால் வந்து சுதந்திரமாக வந்து படிக்கலை, சுதந்திரமாக தொழில் செய்யவில்லை. அதனால் வந்து அவங்களுடைய திறமையில் வந்து குறைபாடு ஏற்பட்டது. அவர்களால் தனித்து இயங்குவதற்கான திறமை அவர்களிடம் இல்லை. அதனால் அவர்கள் என்ன பண்ணாங்கனாக்கா, ஆண்களை சார்ந்து வாழ்வ வாழ்கின்ற கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆண்களை சார்ந்து ஆண்களுக்கு அடிமையாக இருந்து வாழ வேண்டிய கட்டாயம் இது பெண்களுக்கு ஏற்படும். இந்த நிலை வந்து பார்ப்பதற்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பரிதாபமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலை என்பது பெண்களின் பார்வைக்கும் சரி, ஆண்களுடைய பார்வைக்கும் சரி, பெண்களுடைய நிலை இருக்குல்ல ரொம்ப பரிதாபகரமாக இருந்தது. இந்த மாதிரியான நிலை தான் அடிமை, இதுதான் அடிமைத்தனம் அப்படிங்கிறது. பெண்களின் பரிதாபகரமான நிலை தான். ஏன் எப்படி பரிதாபகரமான நிலை உருவாச்சுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பரிதாபகரமான நிலை தான் பெண் அடிமைத்தனம் அப்படின்னு நம்ம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். அதனால் பெண்களை பார்த்து ரொம்ப பரிதாபம்லாம் படக்கூடாது. அப்படி பரிதாபப்பட்டால் ஆண்களும் சோம்பேறி ஆகிடுவாங்க. அதனால் பெண்களை பார்த்து நீங்கள் பரிதாபமே படக்கூடாது. பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டு தான் அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க. ஏன்னா பெண்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க, நீ வீட்டில் உள்ள எல்லாருடைய வேலையை சமை உணவையும் நீ சமைச்சு போடு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. அவங்கவுங்க உணவை தான் அவங்கவுங்க சமைக்கணும். ஆனால் எல்லாருடைய உணவையும் நீ சமைச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. அது ஒரு தேவையில்லாத வேலை தான். சரி, அவளுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டோமே, அவள் சமைக்கிறாளே, அவள் சாப்பிடலன்னா நம்ம வந்து அவள் வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சமைச்சு போடுறத வந்து அவளுக்கு சுதந்திரமாக வாழ உண்டு வாழ விட முடியாது, வீட்டோட முடக்கி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. வீட்டோட அவளை வந்து இருக்க வைக்கணும், அடிமையாகவும் வச்சுக்கணும், அல்லது சுதந்திரமாக வாழ்வதற்கும் நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு முடிவாயிடுச்சு. அப்போது அவளுக்கு ஒரு வேலை கொடுத்தாச்சு. எல்லோரும் யாருமே சமைக்காதீங்க, அவங்கவுங்க சாப்பாடு இனிமேல் யாரும் அவங்க சமைக்காதீங்க, மற்ற எல்லாருடைய சாப்பாட்டையும் இந்த அம்மா சமைச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத வேலை, அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலையை அவங்கவுங்க கண்டிப்பாக செய்யவே செய்தே ஆக வேண்டிய வேலையை எல்லாத்தையும் நிறுத்த சொல்லி இந்த வேலையை இனிமேல் நீ செய்யுமா அப்படின்னு ஒரு தேவையில்லாத வேலையை அவங்க கையில் கொடுத்தாங்க. இப்போ அவங்க அந்த வேலையை செஞ்ச உடனே அந்த வேலையை ஆர்வமாக செய்கிறாங்க. ஆர்வமாக செஞ்சு இப்போ அந்த அப்படி ஆர்வமாக சமைச்சு போடும்போது அதை நம்ம சாப்பிட்லன்னா அவங்க வருத்தப்படுவாங்க, ஐயோ பாவம் அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு தொலைக்கிறாங்க. அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்டு தொலைக்கிறாங்க. அவங்கவுங்களே சமைச்சிருந்தாங்கன்னா யாரும் மலிவான உணவுகளெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நீங்களே உங்கள் உணவை சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சில டைமில் வந்து சமைக்கிறதுக்கு உங்கள் நிறைய நிறைய வேலைகளுக்கு இடையில உங்கள் உணவை மட்டும் நீங்கள் சமைக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் சமைச்சு போடக்கூடாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு நீங்களே உங்கள் உணவை சமைக்கிறதா இருந்தால் எல்லா நாளும் சமைச்சிட்டு இருக்க மாட்டீங்க. எளிதாக ரொம்ப சீக்கிரமாக சமைக்கிற உணவுகளை தான் சாப்பிடுவீங்க.
அந்த மாதிரி பார்க்கும்போது சில டைமில் பழத்தை சாப்பிட்டு கூட படுத்துருவீங்க. பழம், காய்கறி எ எளிதாக, அதே நேரத்தில் விரைவாக சமைக்கக்கூடிய உணவுகளை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி அது எல்லாமே உடம்புக்கு நல்லதாகவே இருக்கும். அப்புறம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏன்னா உழைக்கிறீங்களா, உங்கள் உணவு சமைக்கிறதுக்காக நீங்கள் வந்து நேரத்தை செலவிடுவீர்கள், உழைப்பை செலவிடும்போது அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, ஒரு கஷ்டப்பட்டுலாம் சமைக்க மாட்டீங்க. உடம்புக்கு ஆரோக்கியம், உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சமைத்து சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எப்போ நடக்கும்னா, உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும், உங்கள் கையால் சமைக்கணும். அதுதான் சிறந்த உணவு. அதை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கும்போது அவங்க மனசு சமைச்சு போடுறாங்க, கஷ்டப்பட்டு சமைச்சு போடுறாங்க, அவங்க மனசு வருத்தப்படுமே, ஒரு குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சமைச்சு போடுறத எதுவும் பேசாமல் நம்ம வந்து சாப்பிட்ருவோம். ஏன்னா அவங்க மேலே பரிதாபப்பட்டு சரி அவங்க மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்டு பழகிட்டாங்க மக்கள். அது கடைசியில் நோயில் கொண்டு போய் விட்டுச்சு. அதனால் ஒரு ஆண்கள் வந்து எக்காரணம் கொண்டும் பெண்களை பார்த்து பரிதாபப்படக்கூடாது. பெண்களும் சரி பெண்களை பார்த்து பரிதாபப்படக்கூடாது. நீ உன் காலில் நிற்கணும், உன்னுடைய தேவைகளை நீயே தனித்து இயங்கி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பிறரை எதிர்பார்க்காதே, பிறருக்கு அடிமையாக இருக்காதே. நீ நீ சுதந்திரமாக வாழ கற்றுக்கொள். எங்கே எங்கள் முதுகில் ஏறி சவாரி செய்யாத, நாங்கள் ஒன்றும் கழுதை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை சுதந்திரமாக அவங்க மேலே பரிதாபமே படக்கூடாது. தயவுதாட்சணை இல்லாமல் ப தயவுதாட்சணை பார்க்கவே கூடாது இந்த இடத்துல. அப்போ தான் ஆண்களும் சுதந்திரமாக இருப்பான். இல்லைன்னா பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டு என் முதுகில் ஏறிக்க, நான் உன்னை சுமந்துட்டு போகிறேன், நீ பாவம் பொண்ணு, உன் கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு சுமந்துட்டு ஐயோ வலிக்குது, முதுகு வலிக்குது, இவளால் தான் இவளால் தான் என் முதுகு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவளை போட்டு அடிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு எதுக்கு? அப்புறம் ஆண்களால் ஆண்களுக்கு அப்புறம் முதுகு வளைஞ்சிரும், அவனால் நடக்க முடியாது. அந்த சுமைகளை தூக்கி தூக்கி சி ஓஞ்சி போயிடுவான், சீக்கிரமாகவே செத்து போயிடுவான் நோய் வந்து. அதனால் வந்து எப்போவும் வந்து பெண்களை பார்த்து யாரும் பெண்களை பார்த்து ஆண்களும் சரி பெண்களும் சரி பரிதாபப்படவே கூடாது. அப்போ தான் ஒரு ஆண் வந்து சுறுசுறுப்பாக இருப்பான், வாழ்க்கை எளிதாக இருக்கும், பெண்களும் சுதந்திரமாக இருப்பாங்க, பெண்களும் தங்களை தாங்களே பார்த்து கொள்வார்கள். இது ஆணுக்கு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு சுமை இல்லாமல் போகும். பெண்கள் பெண்களுக்கு திறமைகள் நிறைய வளர்த்து கொள்வார்கள். பெண்களை சுதந்திரமாக அவர்களை பார்த்து பரிதாபப்படாமல் அவர்களை வந்து சுதந்திரமாக வாழ விடும் பொழுது ஆண்களுக்கு மிகப்பெரிய சுமை குறைந்து போகும். வாழ்க்கை என்பது எளிதானது, மகிழ்ச்சியானது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் உருவாகும். அதனால் வந்து பரிதாபப்படுவது என்பது அது பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டால், பெண்களை பார்த்து பெண்களும் ஆண்களும் பரிதாபப்பட்டால் அதோட விளைவு யாருக்கு வந்து சேரும் அப்படின்னா எல்லாத்துக்குமே தான் வந்து சேரும். பெண்களும் ஆண்களுமே சோம்பேறி ஆயிடுவாங்க. அதனால் நல்ல பண்பு என்பது வராது. பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டாக்கா நல்ல பண்பு என்பது வராது.
எப்படின்னாக்கா இப்போ வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அதுதான் ஒரு நல்ல பண்புக்கு அடையாளம். அப்போ இப்போ பெண்களை பார்த்து பரிதாபப்பட்டு நீ அங்கே போகாத, இங்கே போகாத, அவன் இருக்கான், அங்கே பசங்கள்லாம் இருக்கான், இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாய கட்டுப்படுத்தி அவளோட சுதந்திரத்தை பறித்து வீட்டோடு இருக்க செய்து நிறைய நிபந்தனைகளை விதித்து பள்ளிக்கு அனுப்புவது, கல்லூரிக்கு அனுப்புவது அனுப்புவது நிறைய நிபந்தனைகள் விதித்து அதற்கு ஒப்புக்கொள் அதற்கு கட்டுப்பட்டு வாழ் போ இருப்பதாக இருந்தால் உன்னை கல்லூரிக்கு அனுப்புகிறேன், வேலைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்போ வீட்டுக்கு வந்துடணும். இப்படி ரொம்பவும் போய் பின்னாடியே பாடிகார்டு மாதிரி சுற்றுறது, அந்த மாதிரி ஒரு சுதந்திரமாக இருக்க விடாமல் அந்த மாதிரி. அது கடைசியில் என்ன ஆகுனாக்கா அது வந்து ஒரு நல்ல பண்பு, அப்புறம் வந்து மனுஷங்களுக்கு நல்ல பண்பே இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். பெண்களை வந்து பரிதாபத்திற்குரியவர்களாகவே பார்க்க பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா புடவெல்லாம் ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, அவங்க பரிதாப புடவை கட்டுற பெண்களை பார்க்கும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி பரிதாபம் தான் வரும். அது தெரியாது, நம்ம கலாச்சாரம்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா புடவை கட்டின பெண்கள் வந்து வேகமாக நடக்க முடியாது, ஓட முடியாது, அப்புறம் வந்து உடற்பயிற்சி எதுவும் செய்ய முடியாது, ஒரு யோகாசனம் யோகாசனம் எதுவும் செய்ய முடியாது, ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒரு சுதந்திரமாக பயணிக்க முடியாது, பயந்து பயந்து தான் போகணும். பின்னாடி உட்காந்து போகிறதுனா கூட அவ்வளோ ஆபத்து இருக்குது. புடவை கட்டின பெண்களுக்கு வந்து அவ்வளோ ஆபத்து இருக்குது. இந்த மாதிரி சும்மா அந்த மாதிரி பெண்களை அடிமைப்படுத்துவதற்காகவே அந்த காலத்தில் உள்ள புடவை வந்து அந்த காலத்தில் வந்து டெய்லரிங்லாம் கிடையாது. இன்றைக்கும் அதை வந்து உடுத்துறாங்க அப்படின்னா அது வந்து காரணம் அதோட அடிப்படை மனநிலை என்பது பெண்களை வந்து பரிதாபத்திற்குரியவர்களாக பார்த்தே பழகி போன ஆண்கள் அந்த மனநிலையிலிருந்து வெளிவரவதற்கு தயங்குகிறார்கள். வந்து எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் பெண்கள் வந்து இந்த புடவை கட்டிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், எவ்வளோ தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து புடவை கட்டிட்டு அந்த புடவை கலாச்சாரத்தை விடாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பரிதாபம் தேவைப்படுகிறது. ஆண்களிடமிருந்தும் பெண்களிடமிருந்தும் பெண்களுக்கு வந்து பரிதாபம் தே எதிர்பார்க்குறாங்க. பரிதாபத்தை எதிர்பார்த்து அதன் மூலம் ஏதாவது காரியத்தை சாதிக்கலாமா அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஒரு சுயமரியாதையோட தனித்து நின்று தனது தேவைகளை பிறருக்கு பிறரிடமிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகளுக்கு எதையும் எதிர்பார்க்காம பூர்த்தி செய்ய முடியுமா, செய்யலாமே அப்படின்னு அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் வந்து சும்மா கிடைக்கிற சலுகை எதுக்கு வேண்டான்னு சொல்லுவானே அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்க வந்து பழகிட்டாங்க. ஆண்களும் அந்த மாதிரி பெண்களும் அந்த மாதிரி தன்னை பார்த்து பரிதாபப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களிடமிருந்தும் ஆண்களிடமிருந்தும் பெண்களும் எதிர்பார்க்குறாங்க. ஆண்களும் அப்படியே பழகிட்டாங்க, பரிதாபப்பட்டு பார்த்தே பழகிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம கலாச்சாரம், நம்ம இந்த மாதிரியான வாழ்க்கை முறை, நம்முடைய வாழ்க்கை முறை, இந்திய வாழ்க்கை முறையெல்லாம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. அதுமாதிரி பெண்களை வந்து சுதந்திரமாக வாழ விடுறது கிடையாது. அப்புறம் வந்து ரொம்ப அடிமைப்படுத்துவது, இதெல்லாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது, அதில் படித்தது போதும்னு சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது, வெளி உலக விவரத்தை தெரிய விடாமல் பண்ணுறது, வெளி உலக விவரம் தெரிஞ்சிச்சுன்னா ஆணின் தேவை பெண்களுக்கு இல்லாமல் போயிடும். ஆண்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் பெண்களிடம் வந்து பெண்களிடம் வந்து ஆணுக்கு இருக்கிற முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தி அவருடைய அவளை வந்து சுதந்திரமாக வாழ விடாமல் பரிதாபத்திற்குரியவர்களாக மாற்றுகிறார்கள். அப்போ தான் அந்த மாதிரி பரிதாபத்திற்குரியவர்களாக பெண்கள் இருந்தால் தான் அவர்கள் மீது ஆண்களுக்கு அக்கறையே வருது, பாசமே வருது, அன்பு செலுத்தணும். அவர்கள் ஒரு பெண் வந்து ஒரு சுதந்திரமான ஒரு பெண்ணிடம் எப்படி அன்பு செலுத்துவது அப்படிங்கிறது தெரில. அவள் வந்து பரிதாபத்திற்குரியவளாக மாற்றி மாற்ற வேண்டும். சுதந்திரமாக பிறக்கின்ற பெண்களை என்ன பண்ணணும், பரிதாபத்திற்குரியவளாக மாற்ற வேண்டும். அந்த மாதிரி தயார் பண்ணுங்க. அப்போ தான் என்னால் அவளை அவகிட்ட அன்பாக இருக்க முடியும், நேசிக்க முடியும். இந்த மாதிரி ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கிறா, ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறா, ரொம்ப சுயமரியாதையோடு இருக்கிறா, ஒரு தன்னைத்தானே தன்னுடைய தேவைகளை, பொருளாதார தேவைகளை அவளே பூர்த்தி செய்துக்கிறா. அப்போ ஆம்பளைக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது? ஒரு அப்போ அவளை பார்த்தா எனக்கு வந்து பரிதாபமே வர மாட்டேங்கிறது. அதனால் வந்து அவள் மேலே எனக்கு வந்து எப்படி அன்பு செலுத்துவது என்றே தெரியவில்லை. அதனால் என்ன பண்ணுங்க, அவளை வந்து அடக்குங்க, ஒடுக்குங்க, அடிமைப்படுத்துங்க, அவளுடைய சுதந்திரத்துக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிங்க, நிபந்தனைகளை விதிங்க. அந்த மாதிரி அவளுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி மாற்றுங்க. அவளுக்கு எந்த திறமை, ப படிக்கணும், வேலை செய்யணும், வேறு எந்த திறமையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவளை வந்து மாற்றுங்க, அவளுக்கு புடவை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பரிதாபத்திற்குரிய, ஆ இப்போ எனக்கு இவளை பார்க்கும்போது பரிதாபம் வருது, ஓகே இதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து பரிதாபத்திற்குரியவர்களாக தெரிய தெரிவதற்காக பெண்களை மாற்றுறாங்க. மாற்றி அதன் பின்பு இப்போ நீ போகலாம், இப்போ நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை தயார் பண்ணி, அது மாதிரி பெண்களும் வந்து ஆண்கள் தங்களை பார்த்து பரிதாபப்படணும். அப்போ தான் பெண்களிடம் ஆண்களிடமிருந்து பெ பெண்களுக்கு ஒரு அக்கறை கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், அல்ல சலுகை கிடைக்கும். இப்போ ஆண்கள் வந்து சலுகை கொடுக்குறான்ல, அதுக்கு வந்து பெ எதுக்காக பெண்கள் வந்து பரிதாபத்திற்குரியவர்களாக தெரிய வேண்டும் என்றால் அப்போ தான் இவன் சலுகைகள் கொடுப்பான். சலுகைகள் கொடுப்பது தான் ஆண்களுடைய வழக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆண்களுடைய வாழ்க்கை முறை என்பது என்னவாக இருக்கிறது என்றால், ஒரு ஆண் சர்வாதிகாரி சர்வாதிகார குணமுடைய ஒரு ஆண் வந்து பெண்களுக்கு சலுகைகளை வழங்குவான். அதுதான் வந்து ஒரு ஆணின் பண்பு, ஆண்மையின் விளக்கம். அதுதான் ஆணின் ஆண்மையின் தன்மை என்பது பெண்களுக்கு சலுகைகளை கொடுக்கணும், அவள் பணம் கேட்டால் தாராளமாக கொடுக்கணும். அப்படின்னா அவள் சலுகைகளை பெறுவதற்கு அவள் வந்து பரிதாபத்திற்குரியவளாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் அவளுக்கு சலுகைகள் கொடுப்பேன். அதனால் என்னுடைய சலுகைகள் வேண்டாம் என்று சொல்கிற பெண்ணிடம் நான் எப்படி அன்பு செலுத்துவது என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு ஆண்கள் சொல்கிறாங்க. என்னுடைய சலுகைகளை வேண்டாம் என்று அவளை அவளது தேவைகளை தனித்து சுதந்திரமாக பெ பெறுகிற அளவுக்கு அவளுடைய திறமை இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு பெண்ணிடம் நான் எப்படி அன்பு செலுத்துவது என்பது எனக்கு தெரியவில்லை. அதனால் வந்து என என்னிடமிருந்து சலுகைகளை எதிர்பார்க்கிற அளவுக்கு அவளை வந்து பலவீனமாக மாற்றுங்கள், திறமையை குறையுங்கள், வெளி உலக அறிவை வந்து அவளுக்கு இல்லாமல் செய்யுங்கள், ஒன்றும் தெரியாதவளை மாற்றுங்க. அப்போ தான் எனக்கு என்னுடைய சலுகைகளை அவள் எதிர்பார்ப்பா, என்னுடைய சலுகைகளை பெரிதாக பார்ப்பாள்.
பெரிய அபூர்வமான ஒரு விஷயம், அதிசயமாக பார்ப்பா. அதனால் வந்து அவளை வந்து அந்த மாதிரி மேக் பண்ணுங்க, அப்படி மாற்றுங்க, அப்படி ஒரு மேக்கப் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க. அடிமை அடிமைப்படுத்துறது எதுக்குனாக்கா அவளை வந்து பரிதாபத்திற்குரியவளாக மாற்ற வேண்டும். அதுக்கு தான் நிறைய நிபந்தனைகள், சுதந்திரத்தை பறிக்கிறது, அந்த மாதிரி பெண்களை அச்சுறுத்துவது, ஆண்களுக்கு பயந்து போய் அவர்கள் சு தங்கள் வாழ்க்கை வட்டத்தை சுருக்கி கொள்வது, இப்படி இப்படி பெண்களை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களாகவும் பரிதாபத்திற்குரியவர்களாக மாற்றும்போது அவர்களுக்கு அதற்கு ஈடாக நிவாரணம் கிடைக்குது, சலுகைகள் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலை அடிப்படையாக கொண்டது தான் இந்த பெண் அடிமைத்தனம், ஆண் சர்வாதிகார உணர்ச்சி என்பது.